ஸ்ரீ குருப்யோ நமஹ. நீலாச்சல நிவாசாய நித்யாய பரமாத்மனே பலபத்ர சுபத்ராப்யாம் ஜெகநாதாய தே நமஹ. ஜெய் ஜெகநாத் சுவாமி கி ஜெய். ரொம்ப அற்புதமான இந்த SVKRT channel பார்த்துட்டு இருக்க அன்பர்களுக்கு அநேக கோட்டின நமஸ்காரம். நிச்சயம் இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்குமே எம்பெருமான் பலதேவ் கிருஷ்ணர் சுபத்ராவோட பூரண அனுகிரகத்துல நீங்க நினைத்தது நல்லபடியா நடக்கும். ரொம்ப விசேஷமான சன்னிதானம் இது. முத்தா புதுப்பேட்டில் இருக்கு இந்த சன்னிதானம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பூரி ஜெகநாதர் ரொம்ப திவ்யமான க்ஷேத்திரம். பகவானோட ஹிருதயம் இன்னைக்கும் ஒரு மூலஸ்தானத்துல இருக்கிறது நம்ம எல்லாரும் உணர முடிகிறது. ஏற லட்சக்கணக்கான பக்தர்கள் நித்தியம் அவரை தரிசனம் பண்ண வந்துட்டு இருப்பான். ஏகப்பட்ட அதிசயங்கள் அவர் நடத்தின்னு இருக்கார். இன்னைக்கும் பகவான் அங்க இருக்கிறத நம்ம எல்லாரும் உணர முடியும். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நிச்சயம் அந்த கிருஷ்ணரோட பக்தி கிடைச்சி வாழ்க்கையில எல்லாருமே நன்னா இருப்பீங்க. ரொம்ப சந்தோஷம். ஜெகநாதர் அப்படின்னாலே அற்புதமான ஒரு அவதாரம். ஏன்னா பகவான் தெய்வத்துக்கே அந்த சொரூபந்தான். சுபத்ராவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கரங்கள் கிடையாது. பகவானுக்கு பார்த்தீங்கன்னா கை வந்து பூரணமா ஆகல, கால் கிடையாது. இருந்தாலும் இப்படியும் நான் அனுகிரகத்தை தரேன்றதுக்கு சத்தியமா அற்புதமான க்ஷேத்திரம். வாழ்க்கையில நம்ம மனுஷனா பிறந்த நம்ம ஒவ்வொருத்தருமே அந்த பூரி ஜெகநாதரோட மண்ணை மிதிச்சு ஆகணும். கோடி ரூபாய் நீங்க பணம் வச்சுட்டு இருந்தாலும் அங்க போயிட முடியாது. அவன் உத்தரவு வேணும். இந்த வீடியோ வாயிலா கேட்டுக்கிற வேண்டிக்கோங்க, ஜெகநாதரை சேவிக்கணும்னு. தினமும் அந்த க்ஷேத்திரத்துல சாயந்தரம் 5:30 மணிக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் ஆகாயத்தை பார்த்துட்டு இருப்பா. என்ன தெரியுமா பண்ணுவாளாம்? சுதர்சன சக்கரம் தான் மேல, அது கோபுர கலசமே. இன்னைக்கும் பக்தர்கள் விடாம ஏறி சுதர்சன சக்கரத்துல கொடி மாத்தின்னு இருக்கா. தினமும் ஒரு நாள் கூட தவறுதல் கிடையாது. அது மட்டும் இல்லாம அந்த கோபுரத்துல எந்த பட்சியும் வந்து நிக்காது. அப்படிப்பட்ட அற்புதமான சக்தி. இது மட்டும் இதெல்லாம் இன்னும் நிறைய இருக்கு. ஜெகநாதரை பத்தி பேசணும்னா அப்படின்னா ஏராளமான 7 அடுக்குல பானையில சமைப்பான். அடியில 1 2 3 7 அடுக்கு. முதல்ல எந்த பானையில வேகும் பிரசாத நிவேதனம் ரெடி ஆகும்னா மேல வச்சதுதான். ஏன்னா பொதுவா அடியில தான் நெருப்பு இருக்கு, முதல்ல அதுதானே ஆகும். ஆனா இன்னைக்கும் மேல வச்ச முதல் இதுலதான் நிவேதனம் உடனே ரெடி ஆயிடும். இந்த மாதிரி எத்தனை பேர் வந்தாலும் ஒரே அளவு தான் சமைப்பான். எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் அவ அத்தனை பேருக்கு சரியாயிடும். அது மட்டும் இல்லாம அற்புதங்கள் ஏராளம். நம்ம எல்லாரும் அங்க போய் காண கிடைக்காத வைபவத்தை தரிசனம் பண்ணணும். இந்த வீடியோ வாயில இன்னும் எதிர்ச்சியா இன்னைக்கு SVKRT channel அன்பர்கள் யாரோடோ வேண்டுதலுக்கு இணங்க ஜெகநாதர் வரணும்னு இருக்கார். உங்க எல்லாருக்கும் சேவை சாதிக்கிறார். பிரார்த்தனை பண்ணிட்டுருங்க. இந்த சிராவண மாசம் சொல்லக்கூடிய ஆஷாட மாசம் முடிஞ்சு சிராவண மாசம் அற்புதமான மாதம். அவருக்கு ஸ்நான பூர்ணிமாலாம் நடைபெறும். பக்தர்கள் எல்லாரும் கலந்துண்டு அந்த புருஷோத்தமனோட பரிபூரண ஜெகநாதர் அனுகிரகத்தை பெறணும் பிரார்த்தனை பண்ணிப்போம். ஜெய் ஜெகநாத் சுவாமிக்கு ஜெய்.
जय बलदेव जगन्नाथ सुभद्र जगन्नाथ स्वामी के जय। वसुदेव सुतं देवं कंसचाणूरमर्दनं देवकी परमानंदं कृष्णं वंदे जगद्गुरुम्। ஓம் தசாங்கம் தூபம் சுகந்தம் சுமனோகரம் ஆக்ரேய சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருஹ்யதாம் தூபமாக்ராபயாமி. உன் தன்னோடு உற்றமை யாவும் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் என்பாவாய். ஓம் நீலாச்சல நிவாசாய நித்யாய பரமாத்மனே பலபத்ர சுபத்ராभ्याம் ஜகன்னாதாய தே நமோ நமः. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र भवान् मम। ஓம் வனமாலி கிரீட்டார்யே சங்கே சக்கரே श्रीमान् नारायण विष्णु वासुदेवोऽभिरक्षतो। जय बलदेव जगन्नाथ सुभद्र महारानी की जय। हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे। जय जगन्नाथ स्वामी की जय। जय बलदेव सुभद्र जगन्नाथ स्वामी की जय।